ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கலரி கொடுத்துக்கலாம். இப்போ தக்கா தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மியாக தான் போடணும், ரொம்ப அதிகம் வேண்டாம். இதை கொஞ்சம் நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. இந்த கரண்டி வச்சு நல்லா இந்த தக்காளியை மசிச்சு விட்டுக்கோங்க, வெங்காயம் தக்காளியை. ஏன்னா குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வெங்காயம் தக்காளியை மட்டும் தனியாக ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு சிலர் என்ன பண்ணுவோன்னா எல்லாத்தையும் அரைச்சி தாளிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இது மாதிரி தான் செய்வேன். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் காரப்பொடி, எனது மிளகா பொடியே காரமாக இருக்கும், கலருக்காக நான் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக கரம் மசாலா பொடி, இதோட மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. காரம் கூடனா கூட பரவாயில்ல, நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவோம். இந்த மிளகாத்தூள் கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க, அப்போ தான் அந்த மிளகாத்தூள் வாசனை பச்சை வாசனை போகும்.
தண்ணி என்ன நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இந்த குழம்பு வந்து டிஃபனுக்கு செய்கிறேன், இட்லிக்கு செய்கிறேன். நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா அது எல்லாத்துக்குமே செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் இப்போ இது இட்லிக்காக செய்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா புதினா, தேங்காய், முந்திரி, கசகசா, வேர்க்கடலை இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அது வரைக்கும் குழம்பு கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்துட்டு இந்த மசாலா அரைச்சி எடுத்து வந்துக்கிறேன். இதை இதோட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிச்சுனாலே நம்ம குழம்பு ரெடி. இந்த சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம சிம்மில் வச்சு சிம்மில் வச்சு கொதிக்க விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. கருவேப்பிலை தூவிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட தக்காளி குருமா நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் இட்லி சுட சுட சுட்டு வச்சுருக்கேன். இட்லிக்கும் தக்காளி குருமாக்கும் நல்லா இருக்கும். என்னோட இந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் வந்துட்டு நல்லா இருக்குது இல்லைன்றதை சொல்லுங்கள். Thank you friends.